திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக லட்சுமி என்பவர் மீது புகார் எழுந்திருக்கிறது. தன் கையில் இருப்பது தலைச்சான் பிள்ளையின் கரு என்றும் அதனை வாயில் கடித்து பூஜை செய்தால் பணம் குட்டி போடும் என தந்தை மகனை ஏமாற்றி லட்சக்கணக்கில் சுருட்டி இருக்கிறார் இந்த பெண். தேனி மாவட்ட போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என தற்போது புகார் அளித்திருக்காங்க. ஏமாற்றப்பட்ட தந்தையும் மகனும் இப்போதெல்லாம் நம்பியார் காலத்துக்கு டெக்னிக் என சொன்னாலும் இன்னும் மோசடிகளில் சிக்கி தங்களது பணத்தை இழப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துதான் வருகிறது. வீட்டில் புதையல் இருப்பதாக மோசடி, பில்லி சூனியம் இருப்பதாக மோசடி, பணத்தை இரட்டிப்பாக்கி தருவதாக மோசடியும் தொடர்ந்துதான் வந்துட்டு இருக்கு. பணத்தாசை காட்டி கலர் கலராக ரீல் விட்டு காசை கறப்பவர்களிடம் உஷாராக இருக்க வேண்டும் என எவ்வளவு சொன்னாலும் மக்கள் ஏமாந்துதான் வருகிறாங்க. அப்படி ஒரு சம்பவம் திருவாரூர்ல நடந்திருக்கு. தேனியைச் சேர்ந்த பெண் சாமியார் ஒருவரிடம் சிக்கி தங்களது பணத்தை இழந்து இருக்காங்க. தந்தையும் மகனும் ஆயிரம் ஐநூறு அல்ல, கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாயை தேனியைச் சேர்ந்த லட்சுமி என்ற பெண் சாமியார் தனது வீட்டில் தாந்திரிக பூஜை செய்து வருவதாக கூறி பலரிடம் பணத்தை ஏமாற்றி பறித்திருக்காங்க. தனது ஆட்களை வைத்து தன் பரா கிராமங்களில் சமூக வலைதளங்களில் பரவவும் விட்டிருக்காரு. பெண் சாமியாரை பார்த்து பூஜை செய்ததும் லட்சம் லட்சமாய் பணம் வந்ததும் வீட்டில் புதையல் கிடைத்ததும் என இஷ்டத்துக்கு அளந்து விட்ட இதனை கேள்விப்பட்ட திருவாரூரை சேர்ந்த தந்தையும் மகனும் தேடி வந்திருக்காங்க. லட்சுமியை சந்தித்து தங்களது பணத்தை இரட்டிப்பாக தர வேண்டும் என கூறியிருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர்களை தனது வீட்டிற்கு வரவழைத்து லட்சுமி தலைச்சான் பிள்ளையின் கரு என கூறி மாமிசம் போன்ற ஒன்றை தனது வாயில் கடித்திருக்காங்க. தொடர்ந்து துண்டை கட்டி கொண்டு ஒரு அறைக்குள் சென்று பூஜை செய்வதாகவும் கூறியிருக்காங்க. சிறிது நேரத்தில் வீட்டிற்குள் சென்ற போது அங்கு கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. இதில் ஒரு கோடிக்கு மேல் பணம் இருக்கிறது. நீங்கள் முப்பது லட்சம் கொடுத்தால் இதனை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் ஒன்றை தருகிறேன், அது உருண்டு போகும்போதுதான் இந்த பணத்தை நீங்கள் எடுக்க வர வேண்டும் என கூறியிருக்காங்க. மேலும் அந்த பழத்துக்கு தினமும் பூஜை செய்ய வேண்டும் எனவும் அதற்கு முன்னதாக தனக்கு முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை தர வேண்டும் எனவும் கூறியிருக்காங்க. இதை நம்பிய தந்தையும் மகனும் ஊருக்கு அதனை எடுத்து சென்று பூஜையும் செய்திருக்காங்க. மேலும் லட்சுமி கேட்ட போதெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் என கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு மேலாக பணத்தை கொடுத்திருக்காங்க. நாட்கள் செல்ல செல்ல பணத்தை கேட்டும் லட்சுமி தராததால் அவர்கள் நேரடியாக சென்று கேட்டிருக்காங்க. அப்போது அடியாட்களை வைத்து அவர் மிரட்டியதாக சொல்லியிருக்காங்க. இதனால அடுத்து தந்தையும் மகனும் தேனி காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. இதனை கேள்விப்பட்ட லட்சுமி சில அடியாட்களை வைத்து அவர்களை தாக்கியதாகவும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இவர்கள் தங்கள் சொந்த ஊருக்கு சென்று பலமுறை லட்சுமியிடம் பணத்தை கேட்டிருக்காங்க. ஆனாலும் பணம் கிடைத்த பாடில்லை. இந்த நிலைக்கு தங்கள் மோசடி செய்யப்பட்டது குறித்து சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. தந்தை மகனும் தாங்கள் இழந்த பணத்தை மீட்டு தர வேண்டும் என வேதனையுடன் கோரிக்கையும் வச்சிருக்காங்க. தலைச்சான் பிள்ளையின் கருவை கடித்தால் ஒரு கோடி கிடைக்கும் என ஏமாற்றிய பெண் குறித்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற பில்லி சூனியம் போன்ற சமூக வலைதளங்கள்ல வரும் வீடியோக்களை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.